வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வியாழக்கிழமை. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோடனே எப்பவும் போல் சமையலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அரிசி களைஞ்சி வச்சுருக்கேன், வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். அதே போல் குடமிளகாவும் உருளைக்கிழங்கும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் பால் கொதிச்சிட்ருக்கு. தக்காளியும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி சமையல் வந்து ரொம்ப சிம்பிள் தான். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையலுக்கு எடுத்தோடனே முதல்ல எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் விட்டுட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். லைட்டாக, ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக போதும். லைட்டாக கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வதக்கிட்டு வரட்டும். அந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவும் உருளைக்கிழங்கும் சேர்த்து லைட்டாக உப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து ந ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன ரெடி பண்ண போகிறேன்னா சட்னி. எப்போவுமே தக்காளி சட்னின்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி பெரிய வெங்காயம் போட்டு சட்னி. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு, வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. அதுக்குள்ளே இந்த குடமிளகாவை எடுத்துகிட்டு போய் அந்த அடுப்பில் வச்சுட்டேன். சாதம் ரெடி ஆனோடனே இந்த பக்கம் கத்திரிக்காவை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய்க்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி உப்பு சேர்த்து இந்த பக்கமும் சட்னிக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் தக்காளி வதங்கினோடனே கத்திரிக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ சட்னியில் வந்து இன்றைக்கி வந்து நான் சிம்பிளான சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி கொத்தமல்லி புதினால லாஸ்ட்டில் தான் சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், சட்னி லைட்டாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து அப்படியே கீழேருந்து அப்படியே தக்காளி வெங்காயத்தை எடுத்து கொத்தமல்லியும் புதினாவும் கீழே அனுப்பி அப்படியே மூடி வச்சுட்டு இறக்கிட்டு போய் அப்படியே வச்சிடலாம். அந்த சூட்லேயே வந்து அது ரெடி ஆகிடும். இந்த பக்கம் சட்னி ரெடி ஆனோடனே திருப்பி அந்த குடமிளகா உருளைக்கிழங்கு பொரியல் எடுத்துகிட்டு வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன். அப்போ தான் ரெண்டு பொரியலும் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் லைட்டாக வதங்கின பிறகு ரெண்டுத்துலேயும் மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் சேர்த்து கொஞ்சம் நேரம் அப்படியே குக் பண்ணால் சூப்பரான பொரியல் ரெடி ஆகிடும். இன்றைக்கி பொரியல் மட்டும்தான். ஏன்னா நேற்று வச்ச காரக்குழம்பு அப்படியே மிச்சமாக இருந்துச்சு, யாருமே சாப்பிடவே இல்லை. நைட்டு டிஃபன் சாப்பிட்டனால காரக்குழம்பு அப்படியே இருந்துருச்சு. அதனால் வந்து இன்றைக்கி வந்து பொரியல் மட்டும் செஞ்சுட்டு தயிர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, காரக்குழம்பு தயிரும் நல்லாயிருக்கும், அதனால் வந்து தயிர் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடு கேப்பில் வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து காம்ப்ளான் போட்டு கொடுத்தேன். யாருக்கெல்லாம் காம்ப்ளான் இன்னும் அவங்க பசங்க குடிக்கிறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் பொண்ணு டென்த்து போயிட்டு ஆனால் இன்னும் கூட காம்ப்ளான் குடிக்கிறா. அப்புறம் ஒரு பக்கம் தோசை ஊற்றிட்டு இந்த பக்கம் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு பொரியலும் லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான பொரியல் ரெடி. கொத்தமல்லி இருந்தால் தூவலாம், இல்லைன்னா பரவாயில்ல, கிடச்சா தூவ போகிறோம், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதாங்க. அப்புறம் தோசையும் ஊற்றியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னால் சூப்பரான கத்திரிக்காய் பொரியல்.
டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் குடமிளகாய் உருளைக்கிழங்கு அதுவும் ஒரு பொரியல் தான். அப்புறம் சாதம், அப்புறம் தோசை, சட்னி, அப்புறம் தயிர். இதாங்க இன்றைக்கி சமையல் நம்ம வீட்டில். இது மாதிரிலாம் யார் சிம்பிளாக சமைச்சு சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லியும் தோசையை ஊற்றுறேன்னு நினைக்காதீங்க. காலையில் அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் டிஃபனுக்கு. தோசையும் இட்லியும் தான் முக்கால்வாசி வீட்டில் நாங்கள் செய்வோம். எப்போனா ஒரு தடவை சப்பாத்தி, அப்போ தான் சனி ஞாயிறில் தான் முக்கால்வாசி வெரைட்டி அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்ணுன்னா அப்போ தான் செஞ்சு சாப்பிடுவோம். மற்ற டைம்லாம் எல்லோரும் ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு போகிற நாள் வந்து நம்ம அதெல்லாம் செய்ய முடியாது என்னால். அதனால சரி நான் எப்போவுமே சிம்பிளாக தோசை இட்லி தான் ரெடி பண்ணிவிடுவேன். பாருங்கள், நேற்று வச்ச கார குழம்பு அப்படியே இதுவாகிடுச்சு. மிச்சமாக இருக்கனால எதுக்கு ஒரு குழம்பு வைக்கணுன்னு தான் நான் குழம்பே வைக்கல. அப்புறம் கத்திரிக்காய் பொரியல் கட்டின பிறகு மீதி உள்ள கத்திரிக்காய் பொரியலில் வந்து எப்பவும் போல் என் பொண்ணுக்கு கொஞ்சமாக சாதம் ஆற வச்சு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுவேன். அப்போ தான் அவளுக்கு டேஸ்ட்டு வந்து அதில் இறங்கணும். அப்போ தான் அவள் விரும்பி சாப்பிடுவாள். இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மத்தியானமாக நான் வந்து மாவு அரைச்சேன். ஏன்னா இட்லி தோசை மாவு காலி ஆகிடுச்சு. அதனால் வந்து மாவு அரைச்சிட்டு அப்புறம் என் பொண்ணுக்கு அடை தோசைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காக அடை தோசைக்கும் ஊற வச்சு அதையும் அரைச்சி எடுத்துட்டேன். இன்றைக்கி மத்தியானம் ஒர்க்கு இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு. அப்புறம் எப்பவும் போல் நைட்டு shorts க்கு ஹேண்ட் ரைட்டிங் வீடியோ எழுதிட்டு எடிட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க ஒர்க்கை முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இதே போல் உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. Thank you, bye.